காடை கிரேவி இது கிரேவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசை சாப்பாட்டுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு காடையை வந்துட்டு பீஸ் பண்ணி கழுவி நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம். கிரேவி கம்மியாக இருந்தால் போதும்னா இதுலேருந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் மூணுத்தையும் வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வதக்குனதை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் காடையை ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த காடையில் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஒன்றா போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைங்க. பேஸ்ட்டு கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த டேஸ்ட் ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.